வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Rajakkamangalam. Rajakkamangalam ஜங்ஷன்லேருந்து சூரப்புலா போகக்கூடிய ரோட்டில் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு இந்த தெரு வருது, பதினாறு அடி தெரு. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட்டும் ஒரு ஐம்பத்தெட்டு சென்ட்டும் ரெண்டு ரெண்டு லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த இருபத்தி ரெண்டு சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து உள்ள ஒரு இரநூறு இரநூறு அடியிலே வந்துடும். ஸோ இது வந்துட்டு அந்த தெருவோட பரி பதினாறு அடி பாதை. அதே மாதிரி உள்ளாடி வந்து அந்த தோப்புக்கு உள்ளாடி பின்ன ஒரு பதினாறு அடி பாதை போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஆக்சுவலாக மூணு மூணு பிளாட்டாட்டு சேல்ஸு. ஸோ அதில் இந்த இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு வந்துட்டு ரெண்டு சைடு உங்களுக்கு பாதை ஆக்சஸ் வருது. ஃப்ரண்டேஜ்னு பார்க்கும்போது நிறைய வரும். ஸோ இதில் தென்னை மரங்கள் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு நீட்டாக அழகாக வச்சுட்டு நல்லா மெயின்டைன் பண்ண இடம். ஸோ தென்னை மரங்கள் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஓனர் வந்துட்டு ஆறரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கும் ஒரு சென்ட்டுக்கு வந்து ஆறரை லட்சம் வச்சு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ அதே மாதிரி வந்து பின்னொரு ப ஐம்பத்தெட்டு சென்ட்டு இது வந்துட்டு உங்களுக்கு இதுவும் அதே மாதிரி தான். அந்த பதினாறு அடி தெரு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த சைட்லேயும் மூணாவது மூணாவது சைட்லேயும் வந்துட்டு ஒரு பாதை ஆக்சஸ் இருக்குது. ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு கண்டம். ஐம்பத்தெட்டு சென்ட்டும் சேர்த்து எடுக்க இருந்தால் நாலரை லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. இது இதில் வந்தீங்கன்னா போர் போர்வெல் போர்வெல் ஃப்ரீ கரண்ட் அந்த இது ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுவும் வந்து நாலு சைடுமே வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு நல்ல ஒரு லேண்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டை பார்க்கலாம். ஓனர் வந்து லோக்கலில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஓனரை பார்த்தே உங்களுக்கு வந்து டைரெக்டாக நம்ம ரேட்டு இப்போ பார்த்து பேசி முடிக்கலாம். ஓகே, பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.